வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசிக்காரங்க வந்து ரொம்பவும் தைரியசாலிங்க. தைரியங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது தைரியம் இருந்தால் தான் எதிரிகளை கடந்து போக முடியும். தைரியன்றது வந்து அடுத்தவங்களை போய் மிரட்ட சொல்கிறது தைரியம் கிடையாது. ஒருத்தவங்க வந்து உங்களை மிரட்டினாங்கன்னு வச்சிங்களா, அதை துணிச்சலாக எதிர்கொள்கிறது தான் தைரியம். சரிங்களா? எல்லாருக்குமே எதிரி இருப்பாங்க வாழ்க்கையில். வந்து அது ஒரு விலங்குகளாக இருந்தாலும் சரி தான், மனிதர்களாக இருந்தாலும் சரி தான், பறவைகளாக இருந்தாலும் சரி தான், எல்லா உயிரினத்துக்கும் இந்த உலகத்தில் தைரிய எதிரிகள் இருக்காங்க. சரிங்களா? அதை எதிர்கொள்ளணும்னா தைரியம் ரொம்ப வேணும். அதாவது மிகப்பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், அவர்களுக்கும் எதிரிகள் இருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி மிகப்பெரிய அரசியல்வாதிகள், பிரதமர் லெவலில், என்ன அமைச்சர் லெவலில், முதலமைச்சர் லெவலில், இவங்க லெவல்லையும் அவங்களுக்கு நிகரான எதிரிகள் இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏழைகளாக இருந்தாலும் சரி தான், ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் எதிரிங்க இருக்காங்க. கோயில் வெளியில் உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்க இல்லைங்களா, பிச்சைக்காரங்க, அவங்களுக்கும் எதிரிங்க இருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் உட்காந்து பிச்சை எடுக்கிறவங்க தான் அவங்களோட எதிரி. சரிங்களா? எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் அவர் அவர்களுக்கு அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி எதிரிகள் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம தாண்டி நம்ம ஜெயிக்கணும்னா தைரியம் வரணும். அப்படி பார்க்கும்பொழுது அந்த தைரியத்துக்கு சொந்தக்காரங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அதே மாதிரி உதாரணத்துக்கு மகாபாரதத்தில் கர்ணன்னு ஒரு கேரக்டர் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச கேரக்டர் கூட. அந்த கர்ணன் வந்து இந்த அளவுக்கு ஒரு புகழ் வாய்ந்த கேரக்டராக மாறுறதுக்கு என்னென்னா கர்ணனோட தைரியம்தான். சரிங்களா? அதாவது அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு வில்வித்தை போட்டி நடக்கும், அந்த வீரத்துக்கான போட்டி. அதில் வந்து அர்ஜுனை வந்து வில்லில் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கர்ணன் வந்து ஒன்றும் பெரிய வந்து அரசரோட பையன் கிடையாது, ஒரு மிகப்பெரிய பின்புலமோ எதுவுமே கிடையாது. சரிங்களா? சாதா தேரோட்டியோட மகன். தேரோட்டியோட மகன்றது என்ன தெரியுங்களா? கூலி வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களோட பையன். அன்னாடங்காய்ச்சிங்கள். அன்னாடங்காய்ச்சின்னா டெய்லி நம்ம வேலைக்கு போனால் தான் சாப்பாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அன்னாடங்காட்சியோட ஒரு கூலி தொழிலாளியோட மகன் தான் கர்ணன். அந்த கர்ணன் வந்து முடிஞ்சால் நீ என்ன ஜெயிச்சிட்டோன்னா நீ வந்து இப்போ வில்லில் வந்து நீ பெரிய ஆளாக ஆகிக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் என்கிட்ட மோதிப்பார் அப்படின்னு அந்த தைரியமாக போய் நின்னான் பார்த்தீங்களா, அங்கே தான் கர்ணன் நிற்கிறான். அதாவது அரசர்களோட பையன் வந்து வீரத்தை வெளிக்காட்டுறதுல ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அத்தனை கிளைமேட்டாக இருக்குது, அத்தனை பேர் பயிற்சி கொடுத்துருப்பாங்க, என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் ஒரு சாதா ஒரு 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 தேரோட்டியோட பையன், அதாவது சாதா கூலி தொழிலாளியோட மகன், முடிஞ்சால் என்கிட்ட நீ மோதி காட்டா அப்படின்னு அந்த தைரியமாக போய் கேட்பான் பார்த்தீங்களா, அதுதான் கர்ணனோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட், அந்த தைரியம். அதே மாதிரி பாண்டவர்கள் 5 பேருக்கும் இவன் யாரா, இவன் சாதா ஆளு, நம்மளை எதிர்க்கிறான், இவனை விட்டலாமா அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். ஆனால் இவனோட தைரியத்தை பார்த்து அவங்க கொஞ்சம் அச்சப்படுவாங்க. சரிங்களா? அப்போ எப்பயும் இவன் வந்து சாதாரண ஆள் கிடையாது, நம்ம ஒன்றும் கிள்ளுக்கிற கிடையாது, நம்ம ஒன்றும் குறி சொல்கிற மாதிரி சுட்டு போட்டு போகிறதுக்கு இவனும் சரியான திறமைசாலி. அதனால் அவங்களும் வந்து கொஞ்சம் நமக்கு தகுதியான எதிரின்றதை வந்து அவங்களும் புரிஞ்சு நடந்துக்குவாங்க. சரிங்களா? கர்ணாகிட்ட எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த தைரியமாக கர்ணன் நடந்துக்கிறதுனால தான் அந்த தைரியத்துக்கு கிடைச்ச பரிசு தான் துரியோதனா ஒரு நாட்டையே கர்ணனுக்கு கொடுத்து அந்த நாட்டோட அரசனாக மாற்றுவான். இதே வந்து ஒரு கோழைக்கு போய் யாராவது பண்ணுவாங்களா? ஏன்னா அந்த துணிச்சல், அந்த தைரியம், சரிங்களா, அந்த வீரம் அதுக்கு கிடைச்ச பரிசு தான். அப்படி பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்க மிகவும் கொடுத்து வச்சவங்க, ரொம்ப தைரியசாலி. எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், எங்கே போனாலும் சரிதான், யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அவங்க பயப்படக்கூடிய ஒரே ஆள் அவங்க மனசாட்சிக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து தெரிஞ்சு எந்த தவறும் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ராசி தனுசு ராசி தான். சரிங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒரு உயிரினங்கள் தான், எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, மனைவி இருக்காங்க, எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க தான். அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் கொடுத்து வச்சவங்க, இந்த நாட்டையே ஆள தகுதி வாய்ந்தவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, தனுசு ராசிக்காரங்க கடந்த காலத்தில் நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதை எப்பயுமே மறக்கக்கூடாது. அதேமாரி கடந்த காலத்தில் நீங்கள் பண்ண தவறுகளை திரும்ப பண்ணக்கூடாது. சரிங்களா? அதாவது ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ எதிராளி என்ன பண்ணுவான், எதிரணியில் இருக்கிற வீரர்கள் அவங்க வந்து ஒரு அந்த ஒரு கிரிக்கெட் ஒருத்தன் ஆடுறான்னா அவனை எந்த பாலை போட்டால் அவனை அவுட் ஆக்கலாம், எந்த பாலில் அவன் வீக்காக இருக்கான் அப்படின்னு இது பண்ணிக்கிட்டு அந்த பாலை தான் போடுவாங்க. அவன் எப்படி போட்டால் அவுட் ஆவான், எப்படி போட்டால் அவன் ரன் அடிக்க மாட்டான், அப்படி தான் போடுவாங்க பாலை. ஆனால் அந்த தவறை வந்து அந்த பேட்ஸ்மேன் திருத்திக்கினா மட்டும்தான் அவன் ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? கடந்த காலம் இந்த ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் அதை ஒரு பாடமாக வச்சுக்கணும். அந்த தவறுகளை நீங்கள் திரும்ப பண்ணவே கூடாது. அதேமாதிரி கடந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினைகள், உங்கள் சொந்த பந்தம் எல்லாம் யார் எப்படி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமான குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அண்ணன் தம்பி ஒரு 5 பேருக்கு மேலே இருக்காங்க. நல்ல இப்போ கூட்டு குடும்பம், பெரிய குடும்பம். அப்பா அம்மாவுக்கு மொத்தம் ஒரு 5 குழந்தைகளுக்கு மேலே இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். எல்லாமே பெருசாக வளர்ந்து அவங்கவுங்க வந்து கொஞ்சம் கல்யாணம் பண்ணுற லெவலுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. அந்த கூட்டு குடும்பத்தில் அவங்களும் எல்லாம் ஒன்றாவே தான் இருக்காங்க. அப்போ அதில் வந்து ஒருத்தருக்கு என்ன ஒரு ஐடியா வருதுன்னா, நான் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸை வந்து நான் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஆனால் நிலபலங்கள் அதிகம், ரொம்ப அதிகம் அவங்களுக்குலாம். ஒரு ஜமீன்தார் குடும்பம் மாதிரின்னு வச்சிங்களேன். நான் வந்து கொஞ்சம் துணி வியாபாரம் அந்த மாதிரி இந்த டெக்ஸ்டைல் சைடு பனியன் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில இது டெக்ஸ்டைல் சைடு போகலான்ட்டு பார்க்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நம்ம எல்லாமே சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மற்றவங்க எல்லாமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் நமக்கு தெரியாத தொழில், அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் செய்ய முடியாது, வெளியூரில் தான் போய் செய்யணும், அதெல்லாம் வந்து நம்ம இடம் மாரி பாதுகாப்பு கிடையாதாங்க அப்படி இப்படின்னு சொல்லி யாருமே வந்து அதுக்கு இது பண்ணலை. ஆனாலும் கேட்காம அவர் என்ன பண்ணிடுறாரு, அவருடைய பாகத்தை மட்டும் அவர் பிரிச்சுக்கிட்டு போயிட்டு விற்று கொண்டு போய் பாதி சொத்தை விற்று கொண்டு போய் அந்த தொழிலை தொடங்குறாரு. நஷ்டம் வந்துடுது. மீதி சொத்தையும் விற்று கொண்டு போய் அங்கே திரும்ப இன்வெஸ்ட் பண்ணுறாரு, அதுவும் நஷ்டமாயிடுது. கடைசியில் வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு வந்துடுறாங்க. கூலி வேலைக்கு வந்து போகிற லெவலுக்கு வந்துடுது அவரோட நிலமை. ஆனால் அவங்க அண்ணன் தம்பி எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. அப்போ வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை அவங்களுக்கு. அந்த சனி ஞாயிறு 2 நாள் லீவில் அந்த பசங்களை மட்டும் அண்ணன் தம்பி வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் இருந்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்புவாங்களாம். அதுக்கே வந்து அவங்க என்ன சொல்லுவாங்களாம், ஒரு மாதிரி சரியாக வரவேற்க மாட்டாங்க. ஏன்னா சாப்பாட்டுக்காக தான் நாங்கள் வராங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு மாதிரி இவங்க வர்றதே அவங்களுக்கு பிடிக்காமலாம் இருந்திருக்குமா. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, வாழ்ந்து கெட்ட குடும்பம். இவங்க வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க ரொம்ப லோவாக வந்துட்டாங்க. அதுக்கடுத்து இந்த பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர திரும்பவும் அந்த தொழிலே அவங்களே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஃப்ரம் ஸ்க்ராட்ச் ஜீரோவிலேருந்து அதை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வளர்ந்து, அதே மாதிரி இவங்க குடும்பத்தை பாரம்பரியத்தை பற்றி, அதாவது இவங்க அந்த துணி டெக்ஸ்டைல் இது ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லைங்களா, அப்போ வந்து இவங்க கம்பெனியில் வேலை செஞ்சவங்களாம் சின்ன சின்ன கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்கக்கிட்டலாம் போய் வேலை கேட்குற நிலைமைக்கெல்லாம் வந்துட்டாராம். அதாவது அந்த தொழில் ஆரம்பித்தார் இல்லைங்களா, அவர் போயிட்டு அந்த முதலாளி இருக்கார் இல்லைங்களா, அவர் போயிட்டு இவங்கக்கிட்ட வேலை செஞ்ச எம்ப்ளாயிலாம் சின்ன சின்ன கம்பெனி ஆரம்பிச்சிட்டேன், அங்கே போய்ட்டு ஏதாவது வேலை இருந்தால் கொடுப்பா அப்படின்னு அவர் கேட்க ஆரம்பிச்சிட்டாராம். அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், என்ன முதலாளி இப்படி சொல்கிறீங்க, உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க நாங்கள் போய் உங்களுக்கு வேலை கொடுக்க முடியுமா, என்ன எங்களாலே அதை தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து வெளியூரில் போயிட்டு அவர் ஏதோ ஒரு சில வேலைலாம் செஞ்சு அந்த பசங்களை படிக்க வைக்கிறாரு. அந்த பசங்க வந்து பிற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து பெரிய லெவலில் வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவிலே ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு ஜவுளி நிறுவனம் அது. அதோட பிராண்டு எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா. நான் பேர் சொல்ல விரும்பல. எதுக்கு சொல்கிறேன்னா, முயற்சி தான். நம்ம வந்து வளரணுன்னா பணம் தேவையில்லை, நம்மளுடைய உழைப்பு இருந்தால் மட்டும் போதும். உழைப்பு சரியான முறையில் இருக்கணும். அதே மாதிரி அவங்க குடும்பத்தை பற்றி கேள்விப்பட்டு ஏகப்பட்ட சினிமா நடிகர்லாம் வந்து அந்த பிராண்டுக்கு அவங்க வந்து இது பண்ணாங்க, ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அதாவது விளம்பரத்தில் நடித்தாங்க. அதுவும் ஒரு காரணம் மிகப்பெரிய லெவலில் அது வளர்கிறதுக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, தனுசு ராசிக்காரங்க கடந்த காலத்தில் நடந்ததை எல்லாத்தையும் ஒருபோதும் மறக்கக்கூடாது, சரிங்களா. கடந்த கால படிப்பினையை மறக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த தவறுகளை திரும்ப செய்யக்கூடாது. உங்களை யார் யாரெல்லாம் காயப்படுத்தினாங்களோ, அதே மாதிரி அந்த பசங்க சொல்கிறாங்க இல்லையா, அவர் அந்த டெக்ஸ்டைல் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு 2 பையன்க. அந்த 2 பையன்க என்ன அவங்களுடைய இதுனா, நம்மளை யார் யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னால் நம்ம பெரிய ஆளாக வளர்ந்து காட்டணும்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் பெரிய ஆளாகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களை யார் யாரெல்லாம் அசிங்கப்படுத்துனாங்களோ அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கணும், தலை வளர்ந்து காட்டணும், சரிங்களா? அந்த வைராக்கியம் உங்கள் மனசுக்குள்ளேயே இருக்கணும். நீங்கள் வளர்கிற வளர்ச்சி தான் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற தண்டனை, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பதிலடி. எதுக்கு சொல்கிறேன்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எல்லாம் நல்லாவே நடக்க போகுதுங்க. உங்களுடைய கெட்ட நேரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகி எவ்வளவோ நாளாகுது. அதேமாரி வர அக்டோபரில் நடக்க இருக்க அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுங்க. அதாவது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா, நீங்கள் வந்து கடுமையாக உழைச்சிங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. அதாவது ஒரு 4-5 வருஷம் அதுக்கடுத்து பாருங்களேன், அந்த பணத்தை வச்சே பணத்தை நீங்கள் சம்பாதிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாகணும். யார் யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் கேலி பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை அலைய வச்சாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, உங்களை வந்து ஒதுக்கி வச்சாங்களோ, நீ இவெல்லாம் ஒரு ஆளுவன் எந்திரிக்கவே மாட்டான் அப்படின்னு நினச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து காட்டணுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே வரப்போகுது. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தொழிலையும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறீங்க. அதேமாதிரி செய்யக்கூடாது என்னென்னா, நீங்கள் வந்து கந்து வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது, சரிங்களா? அது வந்து ஜோதிட சாஸ்திரத்திலே எழுதியிருக்கு. கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது வந்து ஒரு சாபத்தை நீங்களாக போய் வாங்குற மாதிரி, சரிங்களா? அது வாங்கினா கடவுளுக்கே பிடிக்காது. குரு பகவானுக்கு கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது பிடிக்காது, மது அருந்தனா பிடிக்காது, புகை பிடிச்சா பிடிக்காது, சரிங்களா? உங்கள் வேலையை நேர்மையாக பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு உங்களை தேடி வரும், எல்லாமே உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் இது. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க வந்து உழைப்பில் வந்து அவங்கள மிஞ்ச யாராலுமே முடியாது. அந்த அளவுக்கு உழைப்பில் மிகப்பெரிய ஆள் வந்து தனுசு ராசிக்காரங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நேரத்தை பார்த்து உழைக்க மாட்டீங்க, அந்த வேலை முடியுமான்னு பார்த்து தான் உழைப்பீங்க. அதுதான் ஒரு உண்மையான உழைக்கிறவனுக்கு அழகு. அப்படி பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரப்போகிறீங்க. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தணும். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அஞ்சில் குரு உள்ளவங்களை மிஞ்ச யாராலுமே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.